தந்தை, மகன், தூயாவின் பேராலே. எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. எனக்கு என்னை வருவாய் தலைவா, என் பழி பாவம் நீக்கி என்னில் எழுந்திடுவாய், என்னில் எழுந்திடுவாய். இருள் சூழும் என் இதயம் உம் அருளினில் திளைத்திடவா, உன் வழி நாளும் வாழ்ந்திடவே இன்று என்னில் எழுந்திடுவாய், என்னில் எழுந்திடுவாய். உன்னை அழைத்தேன் இந்த சுடரா, என்னை நிதம் ஆட்கொள்ள வந்து வருவாய் என் இறைவா. தந்தை, மகன், தூயாவின் பேராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
Let us pray. O God, who teaches that you abide in hearts that are just and true, grant that we may be fashioned by your grace as to become a dwelling place pleasing to you. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the Holy Spirit, one God, forever and ever.
Amen.
Amen. கிறிஸ்துவுக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சென்ட் பால் த ஹெர்மிட் என்ற புனிதர் நினைவு கூறப்படுகின்றார்.
இன்றைய தீம் நோன்பு காலத்தில் நோன்பு வேண்டும். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் மரியா ஃப்ரம் கனடா.
ஒன்று சாமுவேல் நூலிலிருந்து வாசகம். சாமுவேல் கூறியது: நீர் உமது பார்வைக்கே சிறியவராயிருந்த போதல்லவா இஸ்ராயேல் குலங்களுக்கு தலைவரானீர். ஆண்டவரும் உம்மை இஸ்ராயேலின் அரசராக திருப்பொழிவு செய்தார். ஆண்டவர் உமக்கு வழிகாட்டி, நீர் சென்று அந்த பாவிகளான அமலேக்கியரை அழித்து விட்டு வா, இறுதி வரை போரிட்டு அவர்களை ஒழித்து விடு என்று சொன்னார். அப்படி இருக்க நீரேன் ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுக்கவில்லை? கொள்ளைப் பொருள் மீது பாய்ந்து ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்ததேன்? அதற்கு சவுல் சாமுவேலை நோக்கி, ஆண்டவரின் குரலுக்கு நான் செவி கொடுத்தேன், அவர் காட்டிய வழியிலும் சென்றேன், அமலேக்கியரின் மன்னன் ஆகாசை கொண்டு வந்தேன். ஆனால் அமலேக்கியரை அழித்து விட்டேன். ஆனால் வீரர்கள் உம் கடவுளாகிய ஆண்டவருக்கு கில்காலில் பலி செலுத்த தடை செய்யப்பட்ட கொள்ளை பொருட்களில் நின்று சிறந்த ஆடுகளையும் மாடுகளையும் கொண்டு வந்தனர் என்றார். அப்போது சாமுவேல் கூறியது: ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தருவது எரிபலிகள் புறபலிகள் செலுத்துவதா, அவரது குரலுக்கு கீழ்ப்படிவதா? கீழ்ப்படிதல் பலிகளை விட சிறந்தது. கீழ்ப்படிதல் ஆட்டுக்கடாய்களின் கொழுப்பை விட மேலானது. நீர் ஆண்டவரின் வார்த்தையை புறக்கணித்தீர், அவரும் உம்மை அரச பதவியில் நின்று நீக்கிவிட்டார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. அன்பழியை செம்மைப்படுத்துவோம், கடவுளின் மீட்பு கண்டடைவோம். அல்லேலூயா. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, திருவசனங்கள் பதினெட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை. யோவானுடைய சீடரும் பரிசேயரும் நோன்பு இருந்து வந்தனர். சிலர் இயேசுவிடம், யோவானுடைய சீடர்களும் பரிசேயருடைய சீடர்களும் நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் நோன்பு இருக்க முடியுமா? மணமகன் அவர்களோடு இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் நோன்பு இருக்க முடியாது. ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும்.
அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும். மதுவும் தோற்பைகளும் பாழாகும். புதிய மது புது தோற்பைகளுக்கே ஏற்றது என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். Can the wedding guests fast while the bridegroom is with them? மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் நோன்பு இருக்க முடியுமா? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Jesus did not come to take away the suffering, He came to fill it with His presence. Joy is not the absence of troubles, but the presence of Christ. Joy even in tribulation, a characteristic of a Christian. We are the Easter people. Hallelujah is our song. துன்பம் நம்மை தொடாத நாட்கள் என்பாரும், இன்பம் நம்மை ஏத்தும் நாட்கள் என்பாரும். ஜெபம். Lord Jesus, fill me with your Holy Spirit, that I may grow in the knowledge of your great love and truth. Help me to seek you earnestly in prayer and fasting, that I may turn away from sin and willfulness and conform my life more fully to your will. May I always find joy in knowing, loving and serving you. ஆண்டவராய் இயேசுவே, பரிசுத்த ஆவியால் எம்மை நிரப்பும். உம்முடைய அதிமிக அன்பையும் உண்மையையும் அறிந்து வளரச் செய்தருளும். ஜெபத்திலும் உபவாசத்திலும் உம்மை காணும் பேற்றை தாரும். அதனால் எம் பாவத்தின் பிடியிலிருந்து எம்மை மீளச் செய்தருளும். உம் சித்தத்திற்கு பணிந்து நடக்கவும் உம்மை அறியவும் அன்பு செய்யவும் பணிபுரிவதிலும் மகிழ்வு காண்பேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
நற்கருணை மாலை.
இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது
இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை.
சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இது இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை.
இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களை தெளிவுள்ளது. இது இயேசுவின் நூல் மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகள் எல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் யாழ் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. Having fed upon these heavenly delights, we pray, O Lord, that we may always long for that food which we truly live. We ask this through Christ our Lord.
Amen.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
நானும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா, உமக்கு நன்றி. இயேசுவின் மருதமான திரு இருதயமே, என்னில் சிநேகமாயிரும். மரியாளின் மாசற்ற திரு இருதயமே, என்னில் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இயேசு மரி சூசை எங்களை ரட்சியும். எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுவுக்கே புகழ். Good morning and God bless all of you.
Good morning, Father.